எல்லாம் மட மடன்னு எடுத்து வைங்க, பையன் வந்துடுவான், வெரசா போகணும், அங்கே கல்யாண வேலையெல்லாம் கிடக்குது. அம்மா நான் என்னோடதெல்லாம் எடுத்து வச்சிட்டேன், உங்களோடதெல்லாம் எடுத்து வச்சிங்களா? ஏண்டி பெரிய பையில தானே வச்சோம், இது என்ன தனியாக இருக்குது? இந்த பையன் என்ன பையன்? அம்மா உங்களோடதெல்லாம் தனியாக இருக்குது, இது என்னோடது, அப்புறம் என்னோட மேக்கப் திங்ஸு இது எல்லாமே இதில் இருக்குது. அடியே எல்லாம் ஒன்றில் வைடி, சும்மா அங்கே இங்கே வச்சுட்டு அப்புறம் கல்யாணத்துக்கு வரவங்க ஏதாவது எடுத்துகிட்டு போனால் கூட தெரியாது.
ஏ மண்டபத்திலே கல்யாணம், வீட்டில் தானே அத்தை, அதெல்லாம் யாரும் எடுக்க மாட்டாங்க, ரூம்ல வச்சு பூட்டிக்கலாம்.
இவ பாடு ஒவ்வொன்றையும் பத்திரப்படுத்த மாட்டாமா, அப்படி அப்படியே போட்டு வச்சிருவா. அதுதான் இவகிட்ட ஒரு பிரச்சனை. ஆ அதெல்லாம் நான் பத்திரமா வச்சுக்குவாம்மா, கொண்டு போகிறது மறுபடியும் கொண்டு வரணும். கொண்டு போன இடத்துல தொலைஞ்சது உன்னை நான் தொலைச்சு போடுவேன். சரி சரி சீக்கிரம் எடுத்து வைமா, கிளம்பலாம். அந்த கேஸ் ஆஃப் பண்ணனா என்னன்னு தெரியலையே.
ஏமா சீதா, வெற்றிக்கு ஃபோன் பண்ணியா? என்ன சொன்னா?
ஆ மாமா ஃபோன் பண்ணேன், அவர் இருந்தா ஒரு பத்து நிமிஷத்துல வந்துடுறேன்னாரு.
சரி, அப்படின்னா முதல்ல போய் பைய வச்சுட்டு வந்துட்டேன்னா அதுக்கப்புறம் கூட ஒவ்வொருத்தரா கூட்டிட்டு போயிருவேன்.
அவரும் வந்துட்டு மாமா, எல்லாம் ஒன்னாவே போய்க்கலாம்.
ஆ சரிம்மா.
எல்லாத்தையும் ஒரு தடவைக்கு இரு தடவை செக் பண்ணணும். அப்போ தான் அங்கே போயிட்டு எந்த பொருளும் இல்லாமல் இருக்கக்கூடாது. எல்லாமே இருந்தால் தான் சீக்கிரம் மேக்கப் பண்ண முடியும், இல்லைன்னா ரொம்ப நேரம் ஆகிடும்.
அத்தை அத்தை என்னம்மா லெமன் ஜூஸ் போட்டிருக்கேன் அத்தை, எந்திரிங்க குடிப்பீங்க. எனக்கு ஒன்றும் வேணாம்மா, பசங்களுக்கு வேணா கொடு. அத்தை எந்திரிங்க அத்தை, ஒரு கிளாஸ் மட்டும் குடிச்சிட்டு படுங்க. வேண்டாம்மா தலைவலியா இருக்கு.
என்ன மகா, யாருக்கும் குடிக்கலையா?
இல்லை நீ உள்ள அம்மாவுக்கு கொடுத்துட்டேன், இந்தா உங்களுக்கு, அப்புறம் அத்தைக்கு அங்கே வெளியே மாமா அண்ணன் எல்லாம் இருக்காங்க, அவங்களுக்குலாம் கொடுக்கணும்.
ஏம்மா குடிக்கலையா நீ?
இல்லடி தலைவலியா இருக்கு.
கொஞ்சோண்டு குடிச்சிட்டு படுமா.
எனக்கு வேணான்னா விடுங்களே. வேண்டாம் விடுங்க, நீங்கள் குடிங்க.
மகா நீ எடுத்து குடி, அவங்க வேணான்றாங்கல்ல, அப்புறமேட்டுக்கு எதுவும் குடிப்பாங்க.
அன்புங்க நீ
இதான் வெளியே இருக்கா, அதான் கூப்பிட்றேன்.
அன்பு இங்கே வா, அத்தை லெமன் ஜூஸ் போட்டிருக்காங்க, வந்து குடி. இந்த ஜூஸ் தாண்டா, சிந்தாம குடிக்கணும் சரியா?
இந்த மூங்கில் குச்சி இருக்கு, நாளே அடிச்சு விட்டு இந்த படுதாயை கட்டி விட்டோம்னா வெயில் வராது. ஆமா, இப்போதைக்கு இந்த நாலு க குச்சியும் வச்சு நல்லா நட்டு விட்டு படுதாவை கட்டி விட்டுருவோம் மாமா, கொஞ்சம் வெயில் வராமல் இருக்கும். அப்புறமேட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து கீழே காரையை போட்டு விட்டு இங்கிட்டே மண் அடுப்பு மாதிரி செட் பண்ணிடலாம். சரிப்பா. ஏன்னா மழை நேரத்தில் இங்கிட்டு போட்டுக்கிட்டு இருந்தோம்னாலும் ரொம்ப சிரமமாக போயிடும். கொஞ்சம் எல்லாமே மறைச்சு மரவாக போட்டோம்னா பிரச்சனை இல்லை, வெயிலும் அதிகமாக இருக்காது. ம் சரியா கதிரு. சரி, அப்போ இதை தோண்டி விட்டதானே, இதை வச்சு நட்டுருவோமா? ஆ சரி மாமா. நல்லா இதை மட்டும் தூணை நல்லா ஸ்ட்ராங்காக அடிச்சு விட்டு கட்டணும்னு வச்சுக்கோ சந்தோஷ். இவங்களுக்கு மறுபடியும் பழையபடி வடையை போட்டு விற்க ஆரம்பிச்சிடலாம். ஆ ஆமாங்க மாமா.
அம்மா. என்னம்மா, எதுவும் வேணுமா? இல்லைம்மா, கல்யாணத்துக்கு சாரிக்கு ப்ளவுஸ் தைக்கணும்ல, அதான் கொண்டு போய் கொடுத்துட்டு வரணும். ஏம்மா காலையிலே சொல்லியிருக்கலாம்லம்மா, இப்போ மணி எத்தனை ஆகுது பாரு. அம்மா அது போமா, இருந்து வீட்டில் இருந்தால் கூட நான் போய் கொடுக்கலாம். அதான் ஆஸ்பத்திரியில் இருக்கே, இப்போ எங்கே போய் ப்ளவுஸை கொடுக்கறது இப்போ? இல்லைம்மா, அவர் வரேனாரு கூட்டிகிட்டு போகிறதுக்கு, டவுனில் ப்ளவுஸ் தைக்க கொடுத்துக்கலான்னு. அப்படியா? மாப்பிள்ளை தம்பி ஃபோன் பண்ண அப்படியா? ஆ ஆமாம்மா. சரிம்மா, அப்போ என்ன போய் கிளம்பு போ, வந்தோடனே போயிட்டு வருவேன். அம்மா அப்படியே உங்கள் சாரிக்கும் ப்ளவுஸ்லாம் தைச்சிட்டு வந்துடுறவா? ப்ளவுஸ் அளவு துணி எடுத்துறீங்களா? அட எனக்கெல்லாம் வேணாம்மா, இருக்கிறத நான் கட்டிக்குவேன், நீங்கள் அதெல்லாம் கட்டிக்கங்க தச்சு போட்டு. ஏம்மா எல்லாருக்கும் கல்யாணத்தப்போ எல்லாம் கட்டணும்னு சொல்லி தான் துணி எடுத்து கொடுத்துருக்காரு, நீ மட்டும் கட்டாமல் இருந்தா எப்படி? அட இல்லைம்மா, அது வந்து அம்மா எடுத்து கொடுங்கம்மா. சரி, அந்த பரண்டில் இருக்கும் பாரு அந்த ப்ளூ கலர் ஜாக்கெட்டு, அதை வேணா எடுத்துகிட்டு போ அளவு துணிக்கு. அப்புறம் அந்த சேலைக்கு அடியில் பாரு ஒரு வெள்ளை கலர் கவர் இருக்கும், அதுக்குள்ளே ஒரு ரெண்டாயிரம் ரூபா இருக்கும், அதையும் எடுத்துகிட்டு போயிட்டு ஜாக்கெட்டுக்கு அளவு துணி கொடுத்துட்டு காசு கொடுத்துட்டு வாங்க. ஆ சரிம்மா. பிள்ளைக்கு நம்ம ஒரு துணியும் எடுக்கலை, அவளும் எதுவும் எடுத்து தரேனது கூட வேணான்ட்டா. ஏதோ நம்மளோடது பழசு கட்டாமல் புதுசு புதுசாக அப்படியே வாங்கி வச்சது இருக்குது, அதனால அந்த அஞ்சு சேலையும் எடுத்துக்கிறேன் நான். அதுக்கு கூட ஒரு ப்ளவுஸுக்கு இது தச்சு கொடுக்கல. பார்ப்போம், இந்த வண்டியை வாங்கி கொடுத்துப்புட்டு தேவையானதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அந்த துணிக்கு ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணுவோம்.
இல்லைண்ணா இல்லைண்ணா, நான் இப்போ இந்த ஒன் வீக் முழுசாயிடும்ண்ணா. இன்னைக்கு என்ன இருபத்தி ஒன்றா, இன்னும் மூணு நாள் தானே இருக்குது கல்யாணத்துக்கு. ஆமாங்கண்ணா, வேலை ஊருப்பட்டது கிடக்கு. ஆ அதாங்கண்ணா வர முடியல. ஆ சரிங்கண்ணா. ஆ ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா, நெக்ஸ்ட் வீக்லேருந்து நான் வந்துடுறேங்கண்ணா. ஆ ஓகேங்கண்ணா. ஆ சந்தோஷ் அண்ணாவும் வரலையா? ஆ தெரியலங்கண்ணா என்னன்னு. ஆ சரிங்கண்ணா, நான் என்னன்னு பார்த்துட்டு கூப்பிட்றேன். ஆ சரிங்கண்ணா. ஆ சரி, நான் வைக்கிறேன். ஆ
ராசா
ஆ சொல்லுங்க பாட்டி.
ஐயா, இதில் ப்ளவுஸு, அது அளவு துணி, இந்த சேலை எல்லாமே இருக்கியா. ஓரடிக்கணும், எல்லாமே பண்ணணும். என்னன்னு பார்த்து கொடுத்துட்டு வந்துரு.
ஏன்னா உங்களோடது அம்மாவது எல்லாம் எடுத்து வச்சிட்டீங்களா?
ஆ என்னோடது எடுத்து வச்சிட்டேயா. அப்புறம் முகூர்த்த புடவையும் எடுத்து வச்சிருக்கேன், அதையும் அப்படியே ப்ளவுஸ் தைச்சிட்டு வந்துருங்க. டா, நீ கம்முனே இருக்க மாட்டியா? என்னடி நானும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். அவளுக்கு அதை செய்ய அவளுக்கு இதை செய்யன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற. அவ ஆட்டாக்காரி இருக்கா அவளுக்கு செய்யறதுக்கு. ஏண்டி முகூர்த்த புடவைகளை பிளவுஸ் மாப்பிள்ளை வீட்டுல தாண்டி தைக்கணும். பாரு, அவளுக்கு தச்சு கொடுக்க ஆட்டாக்காரி இருக்கா, நீ இருக்கியா? வாயை மூடிட்டு இரு. உனக்கு சோறு போடுறதே பெருசு, இப்பதான் இதுல வேற அவளுக்கு அதை பண்ணு அவளுக்கு இதை பண்ணுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற.
ஆ என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க?
வாய் மூடுறா, நானும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறேன். வந்ததுல இருந்து ஓவரா தான் ஆடிக்கிட்டு இருக்க. நீ யார் வீட்டுல இருக்க முதல்ல? உனக்கு இருக்கிறதுக்கு இடம் இல்லாம புள்ள வீட்டுல வந்து இருக்கிற. அப்படி இருக்கும்போது நீ எப்படி இருக்கணும்? வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்கணும். போடுற சோற ஒழுங்கா மூளைய உட்காந்து தின்னுபிட்டு போ. அதை விட்டுவிட்டு சும்மா அவளுக்கு அதை பண்ணு அவளுக்கு இதை பண்ணுன்னு இருக்கிற.
ஆ நீங்க இப்படி பேசுனதுனாலதான் உங்ககிட்ட இருந்து பத்து ரூபா கூட வாங்கி என் கல்யாணத்துக்கு செலவு பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நீங்க எப்படி பேசலாம்? ஆ பாட்டி இந்த வீட்டுல இருக்கிறத பத்தி நீங்க எப்படி பேசலாம்னு கேட்டேன்.
போற சொத்து தின்னுபிட்டு மூளையில இருக்கணும். அதை விட்டுவிட்டு பெரிய இது மாதிரி அதை பண்ணு இதை பண்ணுன்னு இருக்கிற.
ஆ இந்த மாதிரி பேசாதீங்க, அப்புறம் எனக்கு கோவம் வந்துடும் சொல்லிட்டேன்.
வாய விடுற, ஏதோ பத்தஞ்சு பாத்துட்டானாமா, இப்ப வந்துட்டு தான் கல்யாண செலவை தானே பாக்குறானாமா. கல்யாண செலவை பார்த்தா போதுமா, வீடு வாச வேண்டாமா?
ஆ நீங்களாம் காலத்துக்கு திருந்தவே மாட்டீங்கம்மா.
நான் திருந்துறேன், சும்மா வாய் மூடிக்கிட்டு இருடா. அவளுக்கு அவ பாத்துக்குவா. நீ கீத ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு திரிஞ்ச அப்புறம் அப்படிதான் சொல்லிட்டேன்.
பாருங்க, நான் ஒன்றும் உங்க காசுல வாங்கி எதுவும் பண்ணல. ஏன் சம்பாதிக்கிறேன், என் பொண்டாட்டிக்கு அவங்க குடும்பத்துக்கு செய்ய வேண்டியது எனக்கு தெரியும். தேவையில்லாத பேச்சு பேசிட்டு இருக்காதீங்க.
ஆடு ஆடு, உன் ஆட்டெல்லாம் எப்படி தூரம் நானும் பாக்குறேன். ஏற்கனவே அப்படித்தான் அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த, நல்லா தலையில சாணியை முக்கி ஊத்தி செருப்பை வச்சு சும்மா நச்சு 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 அடிச்ச மாதிரி அடிச்சு விட்டு போனால இப்ப மறுபடியும் போய் தொங்கிட்டு இருக்கிற பாரு. இந்த தடவை கக்கூசு கழுவுற விளக்கு மாத்த எடுத்துட்டு வந்து சும்மா நங்கு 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 நங்குன்னு மொத்த போறேன்.
அண்ணே சொல்லுங்கண்ணே, எதுவும் ஏற்பாடானுச்சா?
மா பையன்கிட்ட கேட்டேன். சரி இல்லாதப்பட்டவங்கன்னு சொல்றீங்க. ஒரு காலத்தில் என் பையனுக்கு நீங்கள் நிறைய உதவியெல்லாம் பண்ணியிருக்கீங்க. அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் நான் உனக்காக லோன் போட்டு வாங்கி தரேன். ஆனால் கரெக்டாக லோனை கட்டிடணும், சரியா?
சரிங்கண்ணே, அதெல்லாம் நான் கட்டிடுவேனே.
மூன்றரை லட்சமா பைக்கு மொத்தமாக. இப்போ நான் வந்து ஒரு லட்ச ரூபா கட்டுவேன். நீ வந்து ரெண்டரை லட்சத்துக்கு லோன் கட்டி ரெண்டரை லட்சம் இது பண்ணிக்கோ. மாதம் மாதம் டியூ கட்டுற மாதிரி இருக்கும், சரியா? நம்ம நாளைக்கு போயிட்டு பைக்கை பார்த்துட்டு ஷோரூம் வந்து டெலிவரி பண்ணிக்கலாம்.
ம் சரிங்கண்ணே.
அப்புறமேட்டுக்கு இந்த பாத்திரம் பண்டம் அதெல்லாம் இருக்குதானே? அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைல்ல?
சரிங்கண்ணே, அதெல்லாம் ஏற்கனவே பிள்ளைக்கு ஒவ்வொன்றா வாங்கி வாங்கி வச்சுருந்தேன் வெங்கல பாத்திரம், அதெல்லாமே சேர்த்து வச்சுட்டேனே.
நகையெல்லாம்?
சம்மந்தி அம்மாவோட வீட்டுக்காரு ஒரு மூணு பவுனு கொடுத்தாரு. அப்புறம் அந்த பாட்டி இருக்காங்கல்ல, அவங்க ஒரு ரெண்டு பவுனு கொடுத்தாங்க, அஞ்சு பவுன் இருக்குது. அப்புறம் நான் ஒரு மூணு பவுன் சேர்த்து வச்சுருக்கேனே, அதனால சேர்த்து மொத்தம் இப்போ எட்டு பவுன் இருக்குண்ணே.
சரி, அப்போ நான் அதுக்கு ஒரு ரெண்டு பவுனு இப்போ வாங்கி தாரேன். மொத்தமாக பத்து பவுனாக போட்டு விட்டுரு.
இல்லைண்ணே, எதுக்குண்ணே உங்களுக்கு சிரமம்? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்கண்ணே.
ஏம்மா வசதியான வீடு அது, நம்ம வீடு மாதிரி கிடையாது. ஏற்கனவே அங்கே போய் புள்ள எம்பிட்டு கஷ்டப்பட்டுட்டு வந்துச்சுன்னு உனக்கே தெரியும். இந்த தடவையெல்லாம் நம்ம பிள்ளைய ஒரு வீட்டுக்கு வாழ வைக்கிறோம் அப்படின்னா அங்கே யாரும் ஒரு வார்த்தை பேசிடக்கூடாது. இப்போ அவங்களே ஏதாவது முறுக்கிக்கிட்டு ஏதாவது ஒன்று பேசினா கூட நம்ம பிள்ளைக்கு பாத்திரம் பண்டம் எல்லாம் வாங்கி கொடுத்தோம்னா அதை தூக்கி வச்சு அவள் தனியாக வள வச்சு ஆக்கி சாப்பிடுவா. இல்லைன்னா அவங்க கிட்ட ஒன்றுத்துக்கும் இல்லாமல் கெஞ்சிக்கிட்டு கிடக்கணுமா? ஏற்கனவே புள்ள அம்பிட்டு கஷ்டப்பட்டுருச்சு, அதுக்காக சொல்கிறேன். கட்டிலு மெத்த பீரோ அதெல்லாம் நான் வாங்கி கொடுத்துட்றேன்.
ஐயோ அது அண்ணா.
விடுமா, என் ஃப்ரெண்டோட புள்ளு, அதுக்கு நான் செய்யாம வேற யாரும் செய்வா? இதுக்கெல்லாம் நீ காசு தர தேவையில்லை. அந்த பைக்குக்கு மட்டும் ஏதாவது ஒன்று பண்ணி கொடுத்துரு, சரியா? நான் அந்த நகைக்கு கூட நான் ஏதாவது பண்ணி வாங்கி கொடுத்துட்றேன்.
ரொம்ப நன்றிண்ணே. என் புருஷன் கூட கூட பிறந்தவங்க சொந்தம் பந்தம்னு எல்லாருமே நாங்கள் ஏழைன்ற ஒரே காரணத்துக்காக எங்களை எல்லாரும் ஒதுக்கிட்டாங்க. ஆனால் நீங்கள் என் புருஷன் கூட பழகுன பழக்கத்துக்காக என் பிள்ளைக்கு இம்புட்டு தூரம் செய்கிறீங்க. நீங்கள் நல்லா இருக்கணும்ண்ணே. ரொம்ப நன்றிண்ணே.
மா
சரி சரி, மக வரா கண்ணத்தோட. என்னம்மா கல்யாண கலை வந்துருச்சு போல இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
வாங்க, ஏன் வெளியவே நிற்கிறீங்க? உள்ளே வாங்க மாமா.
இருக்கட்டுமா?
வாங்க மாமா, சாப்பிட்டுட்டாவது போகலாம்.
இல்லைம்மா, கொஞ்சம் அர்ஜென்ட் வேலை இருக்கு. இப்போ வந்து சாதா சாப்பாடு சாப்பிடணும். கல்யாணத்தப்ப வரேன், விருந்து சாப்பாடு போடணும், சரியா?
கண்டிப்பாக மாமா, உங்களுக்கு போடாமல் வேறு யாருக்கு செய்ய போகிறோம்?
காவியா போலாமா?
ஆ போகலாம். சரி மாமா, எதுவும் சாப்பிட்டுட்டு போங்க. நாங்கள் இந்த போய் ப்ளவுஸ் கொடுத்துட்டு வந்துடுறோம் தைக்கிறதுக்கு. இப்போ கொடுத்தாதான் ஒரு ரெண்டு நாளில் தைச்சி கொடுப்பாங்க.
ஆ சரிம்மா சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
ஆ போயிட்டு வரேம்மா. காசு எடுத்துக்கிட்டு தானே? ஆ எடுத்துக்கிட்டேம்மா.
ஏய் காசெல்லாம் எதுக்கு, என்கிட்ட இருக்கு. அத்தைகிட்ட குடு காசை.
மாப்பிள்ள அதெல்லாம் ஒன்றும் வேணாம் மாப்பிள்ள, இருக்கட்டுங்க.
ஏய் அத்தைகிட்ட குடுன்னு சொன்னேன்.
ஏய் நீ எடுத்துகிட்டு போ, ஏதாவது தேவைன்னா கூட வாங்கிட்டு வருவீங்க. எடுத்துகிட்டு போ எடுத்துகிட்டு போ. ம் சரிம்மா.
வந்துட்டியா? போமா?
ம் சரி,
போயிட்டு வரேங்க. ஆ போயிட்டு வாப்பா. அத்தை போயிட்டு வரேன்.
பார்த்து போயிட்டு வாங்க.
ஒரு காலத்துல எப்படி இருந்த பையன் எம்பிட்டு திமிரா பேசினான். அப்புறம் என் கால்லே வந்து விழுந்தான். வேலை வெட்டி எதுவும் இல்லைன்னா. இப்போ ஒரு வேலை, பிள்ளைய நல்லா பார்த்துப்பேன்ற ஒரு நம்பிக்கை, இது போதுமே. பையனை கட்டி கொடுக்கலாமே தாராளமா.
ஆமாங்கண்ணே.
அந்த மனுஷன் போகும்போது என்னையும் கூட்டிக்கிட்டு போயிருந்திருக்கணும். அதை விட்டுவிட்டு என்னை விட்டுவிட்டு போனாரே. இவளா இப்படி பேசுவான்ற காரணத்துக்காக தானே இவன் வீட்டுல கஞ்சி குடிக்க கூடாதுன்னு வேலை வேலைன்னு அங்கேயே கடந்தேன், வீட்டு பக்கம் கூட வராம. இந்த வயசுல இதுக்கப்புறம் எதுக்கு வேலை செஞ்சுட்டு காலமுன கடைசியில இவங்க கூட சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சிட்டு வந்தேன். எப்படி பேசுற? மாப்பிள்ளை பேசினா கூட ஏதோ ஒரு நியாயம் சொல்லலாம். நான் பெத்தவளை இப்படி பேசுறாளே. ஒரு வயசுக்கு மேல பெத்த பிள்ளைங்களுக்கு பாரமா இருக்க கூடாது. அதுவும் அவங்க கட்டி போன வீட்டுல வந்து உட்கார கூடாது. என் பையன் மட்டும் ஒழுங்கா என்னை பாக்குற மாதிரி இருந்தா அங்கேயாவது போய் இருக்கலாம். யாருக்கும் பாரமா இருக்க கூடாதுன்னு நான் பாட்டுக்கு வேலை கிளம்பி போயிடணும். முடியட்டும், பேரன் கல்யாணம் முடிச்சோடனே நம்ம இங்கெல்லாம் இருக்க கூடாது, இந்த பக்கமா வரவும் கூடாது. செத்தா அங்க நாலு பேர் இருக்காங்க தூக்கி போடுறதுக்கு, எதுக்கு இங்க வந்து சாகணும்? அந்த மனுஷன் போனதுக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேர்த்தையும் வளர்க்க எம்பிட்டு கஷ்டப்பட்டிருப்பேன். சொத்து மொத்தமும் பங்காளி குடும்பம் அந்த குடும்பம் இந்த குடும்பம்னு தராம என்னென்னலாம் படுத்துனாங்க. அவங்க கிட்ட எல்லாம் சண்டையை போட்டு என் பிள்ளைங்களுக்கு சொத்து வேணும்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து சேர்த்து வச்சேன் இல்ல. இன்னைக்கு எல்லாம் பேசுவாங்க. சொத்து கொடுக்கும்போது மட்டும் நல்லவளா இருந்தேன், காசு பணம் இல்லைன்னோடையும் வேலை வெட்டி இல்லைன்னோடையும் மரியாதை எப்படி இருக்குன்னு பாரு. ஐயோ கடவுளே, இந்த கல்யாணம் முடிஞ்சு பேரனுக்கும் பேத்திக்கும் ஒரு குழந்தைய பார்த்துட்டேன்னா போதுமே. அதுக்கப்புறம் இந்த உசுர எதுக்கு இங்கே? என்னை எடுத்துக்கப்பா.